Hello everyone, இந்த வீடியோவில் நாம் இங்கிலீஷ் சீனியர் செகண்ட் பேப்பரில் வரக்கூடிய டெண்டர் நோட்டீஸ் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு கம்பல்சரி கொஸ்டின். எல்லா எக்ஸாம்லேயுமே இந்த மாதிரி ஒரு மாடல் கண்டிப்பாக கேட்டே தீருவாங்க. இது ஒரு கம்பல்சரி கொஸ்டின். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷில் ஸ்ட்ரைட்டாக நாங்கள் பார்க்குறோம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா உங்களுக்கு தமிழ் வீடியோவுக்கான ஒரு லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒரு டைம் நீங்கள் தமிழில் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ் கண்டினியூ பண்ணுங்கள். அந்த தமிழோடதை அப்படியே தான் இங்கே வந்து இருக்கும், சரிங்களா? எந்த பெரிய டிஃப்ரென்ஸுமே கிடையாது. இங்கே வந்து பார்த்தோம்னா அங்கே தமிழ் எழுதுறதே இங்கிலீஷில் எழுதுகிறோம், அவ்வளோதான் விஷயங்கள். சரி, நம்ம வந்து டெண்டர் நோட்டீஸ்னால் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு டெண்டர்னால் என்ன? தமிழில் பார்த்தோம் அப்படின்னா ஒப்பந்த புள்ளி அறிவிப்புன்னு சொல்லுவோம். அங்கே வந்து அந்த கொஸ்டின் கம்பல்சரி, அதே தான் இங்கேயுமே. அப்போ அங்கே ஒப்பந்த புள்ளி அறிவிப்புன்னு சொன்னதை இங்கே டெண்டர் நோட்டீஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்கிறோம், அவ்வளோதான் விஷயங்கள். இப்போது ஒப்பந்த புள்ளி அறிவிப்புனா என்ன? ஒரு எக்ஸாம்பிளுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு ரோடு போடுற ஒர்க்கு, இல்லை ஒரு தண்ணி குழாய் பதிக்கிற ஒர்க்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒரு கிராமத்துக்கோ ஒரு ஊருக்கோ செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு ப்ரைவேட்டுக்கு டெண்டர் விட்றாங்க. இப்போது இந்த ஒர்க்கை வந்து எங்களுக்கு குறிப்பிட்ட நாளில் முடிச்சு கொடுங்க, நீங்கள் செய்யக்கூடிய வேலை வந்து பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஒரு பத்து லட்சத்துக்குள்ளே இருக்கணும், இந்த மாதிரியெல்லாம் கண்டிஷன்ஸ் வச்சு ஒரு டெண்டர் நோட்டீஸை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த டெண்டர் நோட்டீஸ் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இந்த கண்டிஷன்ஸுக்கெல்லாம் ஒத்து வந்து யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அப்ளிகேஷன் போட்டு நமக்கு கூட்டம் நடத்துவாங்க. அந்த கூட்டத்தில் யார் கம்மியான அமௌண்ட்டுக்கு இந்த வேலைகளை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லி முன் வராங்களோ அவங்களுக்கு இந்த ஒர்க்கை கவர்மெண்ட் கொடுத்துரும். இதுதான் வந்து டெண்டர் நோட்டீஸ், ஒப்பந்த புள்ளி அறிவிப்பு தமிழில். இவ்வளோ தான் விஷயங்கள். இதே விஷயத்தை தான் நம்ம தமிழ்லையும் சொல்லியிருப்போம். சரி, ஃபஸ்ட்டு வந்து கொஸ்டின் எப்படி இருக்கும், அந்த கொஸ்டின் எப்படி நம்ம வந்து ஃபார்மேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத நான் ரீட் பண்ணிடுறேன். ஒன்ஸ் அப்படியே லிசன் பண்ணுங்கள். Sealed tenders are invited from registered contractors by the Controller of Administration, Central Leather Research Institute, Adyar, Chennai, for the relaying of roads in the Central Leather Research Institute campus and staff quarters. The estimated cost of the work is rupees one crore. An earnest money deposit of rupees two lakhs is required. The work should be completed within three months. இப்போ இந்த பாயிண்ட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கணும். Tender forms can be obtained on payment of rupees thousand from the tenth to twelfth June during working hours. Completed tenders should reach the controller on before three P M on the twenty-first June.
Tenders will be opened at four P M on the same day in the presence of tenderers or their authorized representatives. The controller reserves the right to accept or reject any tender without assessing any reason. Draft tender notice. இப்போ இந்த கொஸ்டினுக்கான மீனிங் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ரீலேயிங் ஆஃப் ரோட்ஸ், அதாவது சாலையை வந்து மறுசீரமைக்கிறாங்க, ஓகேங்களா. அது அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கேம்பஸ் அண்டு ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ். இப்போ அவங்க வந்து பார்த்தோம்னா கேம்பஸ் அப்படின்னா வளாகங்கள், அதே போல் ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் அப்படின்னா அங்கே தங்கியிருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அந்த மாதிரி சொல்லி எடுத்துக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய பிளேசஸ் எல்லாம் வந்து பார்த்தோம்னா சுத்தப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இந்த இடத்துல Central Leather Research Institute campus அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போது இந்த பிளேஸை சுற்றி இருக்கக்கூடிய கேம்பஸ் எல்லாம் வந்து சுத்தப்படுத்துறது, ரோடை வந்து மறுசீரமைக்கிறது, இந்த மாதிரி ஒர்க்ஸை வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ஒர்க்கை எடுத்து செய்யறதுக்கு டெண்டர் நோட்டீஸை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. யார் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒன்று கவனிக்கணும், பைதின்னு சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, யாரால் அப்படின்னு சொன்னால் கண்ட்ரோலர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன். இப்போ வந்து கண்ட்ரோலரால் தான் வந்துட்டு இந்த ஒர்க்கை வெளியில் கொடுக்குறாங்க. கடைசியிலுமே பார்த்தோம் அப்படின்னா கண்ட்ரோலர் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த சைன் போடுற இடத்துல யார் வரணும் அப்படின்னா கண்ட்ரோலர், சரிங்களா. இப்போ நான் சொல்கிற விஷயம் நீங்கள் தமிழ் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடணும், சரிங்களா. அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் இந்த இடத்துல புரியும். நான் தமிழை கனெக்ட் பண்ணி தான் இங்கிலீஷ் சொல்லிகிட்டு இருக்கேன், கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வந்துடுங்க. சரி, மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹெட்டிங் ஒன்று கொடுக்கணும். அப்போ அந்த ஹெட்டிங் பார்த்தோம் அப்படின்னா யார் வரவேற்கிறாங்க, Leather Research Institute Adyar, Central Leather Institute. அப்போது இவங்கள தான் நீங்கள் வந்து மேலே ஹெட்டிங்காக கொடுக்கணும். சரி, இது ஒன்று. அதுக்கப்புறமா வந்து நம்ம முன்வைப்பு தொகைன்னு ஒன்று கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து டெண்டர் நோட்டீஸை கொடுக்குறாங்க இல்லையா, இப்போ நம்ம தான் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து டெண்டர் நோட்டீஸை வரவேற்கிறோம், நம்ம தான் கண்டிஷன்ஸ் சொல்கிறோம். இப்போ வந்து நீங்கள் இந்த ஒர்க்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும், இந்த ஒர்க்கை நீங்கள் வந்து மூணு மாதத்துக்குள்ளே பண்ணி கொடுக்கணும், இதே மாதிரி முன்வைப்பு தொகையாக நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய் எங்ககிட்ட கட்டணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறோம். எங்ககிட்டேருந்து நீங்கள் அப்ளிகேஷனை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஆயிரம் ரூபாய் நீங்கள் கொடுக்கணும். இதே மாதிரி நீங்கள் அந்த அப்ளிகேஷனை வந்து பத்தாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி ஜூன் அந்த டேட்டுக்குள்ளே ஆஃபீஸ் ஒர்க்கிங் டைமில் வந்துட்டு நீங்கள் வாங்கிக்கணும் அப்படிங்கிறதும், அதே போல் இருபத்தி ஒன்று ஜூன் அன்னைக்கு மூணு மணிக்குள்ளே நீங்கள் அனுப்பக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு சேரணும். அன்னைக்கே பார்த்தோம் அப்படின்னா நாலு மணிக்கு வந்திருக்கக்கூடிய, ஓகேங்களா. அப்போ அதை தான் நம்ம சொல்லியிருப்பாங்க தமிழில் வருகை புரிந்துள்ள ஒப்பந்ததாரர்கள் சொல்லியிருப்போம். இங்கேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க, presence of tenderers or their authorised representatives. Authorised அப்படின்னா ஸோ இப்போ வந்து யார் டெண்டர் நோட்டீஸ் அப்ளை பண்ணாங்களோ அவங்க வர முடியாத போது அவங்களால் அனுமதிக்கப்பட்ட ஒருத்தர், அவர் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆத்தரைஸ்டு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். இந்த மாதிரி இவங்க முன்னாடியே வந்துட்டு அப்ளிகேஷனை நாங்கள் ஓப்பன் பண்ணுவோங்கிற விஷயமெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், டெண்டர் நோட்டீஸை வரவேற்கும் போது ரூல்ஸாக சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் தான் இதை எப்படி நம்ம ஃபார்மேட் பண்ணி அப்ளிகேஷனை வரவேற்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இயர் பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி டூ தௌசண்ட் லெவன்.
ஓகே, ஃபஸ்ட்டு இதுதான் வந்து நமக்கு மாடல். தமிழில் இருக்கிற அதே மாடல் தான், எதுவுமே வந்து நமக்கு மாறாது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டியூட் யாரால் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து வரவேற்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கண்டிப்பாக கொடுத்தோம்னா, அங்கே பைதின்னு கொடுத்துருந்தாங்களா, அப்போ வந்து சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டியூட் இவங்க தான் வந்து வரவேற்கிறாங்க. அதனால் அவங்களோட பேரை மேலே ஹெட்டிங்காக கொடுத்துட்டோம். அடுத்து வந்து இது ஃபார்மேட்டு, ஃபோன் நம்பர், நீங்கள் உங்கள் நம்பர்லாம் கொடுக்காதீங்க, ஏதாவது ஒரு நம்பர் ரேண்டமாக கொடுத்து விடுங்க. ஆஃப்டர் வந்து ஜிமெயில். இப்போது யார் வந்து இந்த அப்ளிகேஷனை வரவேற்கிறாங்களோ அவங்க ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி ஒரு ஜிமெயிலை நீங்களே கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அக்யூரேட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது, ஒரு ஃபார்மேட்டுக்காக நீங்கள் கொடுங்க. அதே போல் வெப்சைட்டும் அதே மாதிரி தான், ஒரு ஃபார்மேட்டுக்காக நீங்கள் ஒரு வெப்சைட் கொடுத்து கரெக்டாக ஒரு வெப்சைட் மாடலில் கொடுத்துக்கோங்க, டாட் காம் அப்படின்னு வர்ற மாதிரி. அதுக்கப்புறம் அட்ரஸ், அட்ரஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாடல் அப்படியே கொடுத்துக்கோங்க, டுவெண்ட்டி ஃபைவ் காந்தி நகர். அதுக்கப்புறம் இவங்களே ஒரு அட்ரஸ் கொடுத்துருந்தாங்க, அடையார் சென்னை அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த அடையார் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சென்னைன்னு கொடுத்து ஒரு பின்கோட். கீழே வந்தீங்க அப்படின்னா T N number, tender notice number தான். நம்ம தமிழ்லேயே சொன்னது தான். இங்கே வந்து பதினஞ்சாவது அறிவிப்பில் பிரிவு ஏ ரெண்டில் இந்த இயரில் வெளியிடக்கூடிய ஒப்பந்த புள்ளி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறதுக்காக இந்த ஃபார்மேட் நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இங்கே கொடுக்கக்கூடிய டேட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அப்ளிகேஷனில் அப்ளிகேஷன் வந்து எப்போ கடைசியாக சேரணும்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த டேட்டுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு இல்லைனா இருபது நாளைக்கு முன்னாடி டேட்டை நம்ம போடணும். அப்போ அப்ளிகேஷனில் என்ன டேட் கொடுத்துருந்தாங்கன்னு பார்க்கலாமா? ஓகே, இங்கே பாருங்கள், ஜூன் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு. அப்போ இந்த டேட்டு தான் பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக வந்து அப்ளிகேஷன் சேர்கிறதுக்கான நாளுன்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த கொஸ்டின்லேயே பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த டெண்டர் நோட்டீஸே வாங்குறதுக்கு ஒரு டேட்டும் இந்த அப்ளிகேஷன் வந்து சேர்றதுக்கு ஒரு டேட்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டு டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் எப்படி எடுக்கணும், எது மட்டும் இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ரோக்ஸு, அதை எப்படி எடுத்தால் நம்ம கன்ஃபியூஸ் இல்லாமல் எழுதலாம், இதை பற்றி நம்ம எக்ஸாம் வரும்போது உங்களுக்கு நம்ம ஒரு வீடியோவாக கொடுக்குறோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்ளிகேஷனில் கொடுத்துருக்கக்கூடிய டேட் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ நம்ம வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்போம் அந்த டேட்டு டுவெண்ட்டி ஃபஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஜூன் மந்த்துக்கு நம்ம ஆர்டர் பண்ணிக்கிட்டோம் சொல்கிறோம். அப்படி இப்போ பார்த்தோம் அப்படின்னா டெண்டர் நோட்டீஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேஜோட சென்டரில் கொடுத்துட்டு அடியில் ரெண்டு கோடு போட்டுக்கோங்க. Next, sealed tenders are invited from registered contractors by the controller of administration, Central Leather Research Institute, Adyar, Chennai. இப்போ வந்து யாரால் இந்த அப்ளிகேஷனை வரவேற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் கொஸ்டினில் கொடுத்தது தான், நம்ம எதுவுமே மாற்றலை. இந்த ஹைலைட் பண்ணியிருக்கிறது எல்லாமே அங்கே கொஸ்டின் இருந்து அப்படியே நாங்கள் எடுத்து கொடுத்துருக்கிறது தான். மற்ற ஹைலைட் பண்ணாத விஷயங்களெல்லாம் நம்ம ஃபார்மேட்டுக்காக நம்மளாக கொடுத்துக்கிற விஷயந்தான்.
Relaying of roads in the Central Leather Institute campus and staff quarters. அப்போ எதுக்காக அந்த அப்ளிகேஷனை வரவேற்கிறாங்க அப்படின்னா, இந்த சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அப்படிங்கிற அந்த கேம்பஸை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ரோட்ஸ் எல்லாம் வந்து மறுசீரமைப்பு செய்கிறதுக்காக வரவேற்கிறாங்க. அதே போல் ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸை சுற்றியும் வந்து மறுசீரமைக்கிறதுக்காக வர வரவேற்கிறாங்க அப்படிங்கிற விஷயந்தான். The estimated cost of the work is rupees one crore. சரிங்களா? அப்போ ஒன் க்ரோர் நாங்கள் கொடுத்தாங்க, நீங்கள் இந்த மாதிரி எழுதிக்கோங்க. ஸ்ட்ரோக் எடுக்கும்போது ஒன் சின்னு சொல்லி போட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் ப்ரீஃபாக எழுதும்போது இந்த மாதிரி ஃபார்மேட் பண்ணிக்கோங்க. ஒன் க்ரோரில் வந்து நீங்கள் அந்த ஒர்க்கை முடிச்சு கொடுத்துடணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தோம்னா எதை எதை எங்கே எழுதணும்னு தெரிஞ்சிச்சிங்களா? மேலே வந்து யாரால் இந்த அப்ளிகேஷன் வரவேற்கப்படுது, என்ன வேலைக்காக வரவேற்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு ஃபார்மேட் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ ரூபாயில் அந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் முன்னாடியே சொல்லிடுறீங்க. எவ்வளோ நாளுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தோம்னா முன்னாடியே சொல்லிடுறீங்க. இது எல்லாம் பார்த்தோம்னா இங்கேயே வரணும். சரிங்களா? அடுத்ததாக வந்து மற்ற விஷயங்களெல்லாம் சொல்கிறோம். அப்ளிகேஷன் வாங்குறது, அந்த சீல்டு டெண்டர்ஸ் வந்து பிரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்து பார்க்கலாம். Tender schedules can be add on payment of rupees thousand. விஷயம் அப்படின்னா, இப்போ நம்ம அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கணும் இல்லையா, அந்த ஃபார்ம் வாங்குறதுக்கு என்ன பண்ணணும்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்து தான் வாங்கணும் அப்படிங்கிற விஷயமும் சொல்கிறாங்க. Which is நான் ரீஃபண்டபுள். நீங்கள் கட்டுற காசு பார்த்தோம் அப்படின்னா அப்ளிகேஷன் வேணான்னு திருப்பி கொடுத்தீங்கன்னா அதை ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை இங்கே கொடுத்துட்றாங்க. இப்போ நீங்கள் அந்த டெண்டர் நோட்டீஸை வந்து ஆயிரம் ரூபா கொடுத்து எங்கேருந்து வாங்குறீங்க அப்படின்னா from the Central Leather Research Institute Adyar, Chennai. அப்போது Central Leather Research Institute Adyar அப்படிங்கிற பிளேஸ்லேருந்து எப்போ வாங்குறீங்கன்னா during working hours in all working days. அதாவது எல்லா வேலை நாட்களிலும் வேலை நேரத்தில் போயிட்டு நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து வந்து டேட் கொடுத்துட்றாங்க. எப்போ இருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னா பத்து ஆறில் இருந்து இருபது ஆறு. அப்போ பத்து நாள் வந்து நம்ம போயிட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதான் விஷயம். இப்போ இந்த கொஸ்டினில் வந்து இயர் கொடுக்கல, பின்னாடி பார்த்தீங்கன்னா இயர் கொடுக்காம தான் இருந்தாங்க. அப்போ இயர் கொடுக்காத போது நம்ம ஒரு இயர் போட்டுக்கலாம். இயர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே கொடுத்துருக்கிற இயர் தான் போடணும். அங்கே டேட் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க, இயர் கொடுக்கல. அதனால் நான் வந்து இயர் இந்த டுவெண்ட்டி ஃபோர் இயரை போட்டு வச்சுருக்கேன். சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா and earnest money deposit of the work is rupees two lakhs. இப்போ இந்த ஏர்னஸ்ட் மணினா என்ன? முன்வைப்பு தொகை அப்படிங்கிறது பார்த்தோம் இல்லையா, அதுதான் வந்துட்டு ஏர்னஸ்ட் மணி அப்படிங்கிறது. அடுத்து which should be accompanied with the tender. Tender notice எடுத்தோம் இல்லையா, அந்த டெண்டர் நோட்டீஸ் நம்ம வந்து வாங்கணும் இல்லையா ஆயிரம் ரூபாய் கொடுத்து, அது கூட இணைக்கப்படணும். அப்போ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். The amount should be remitted in the form of demand draft drawn in favour of Central Leather Research Institute payable at Chennai.
ஓகே, இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போது மேலே கட்டக்கூடிய அந்த முன்வைப்பு தொகையான ரெண்டு லட்சம் ரூபாயை சென்ட்ரல் லெதர் இன்ஸ்டியூட் அப்படிங்கிற அட்ரஸுக்கு டிடி எடுத்து, சரிங்களா? அப்போது அதே தான் வரைவோலையாக எடுக்கணும். வரைவோலையாக எடுத்து சென்னையில் மாற்றுற மாதிரி நம்ம எடுத்துருக்கணும் அந்த வரைவோலையை அப்படிங்கிறது தான் விஷயம். நம்ம இப்போ வந்து டிடி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டிடி என்ன அட்ரஸ்க்கு எடுக்கணும், எங்கே மாற்றுற மாதிரி எடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் தான் நம்ம டிடி எடுக்க முடியும். அப்போ அதே விஷயத்தை தான் அவங்களும் அங்கேயே சொல்லியிருந்தாங்க. அந்த கொஸ்டின்லேயே பார்த்தோம் அப்படின்னா சென்ட்ரல் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டியூட், அதே மாதிரி சென்னை அப்படிங்கிற அடையார் சென்னைன்னு கொடுத்துருந்தாங்க. அப்போது இந்த பிளேஸ் இருக்கக்கூடியது சென்னை தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. அப்போது சென்னையில் மாற்றுற மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், டிடி எடுத்திருக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா the demand draft should be drawn from any nationalised bank after the date of publication of tender notice. இது என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு டெண்டர் நோட்டீஸை பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, நம்ம அந்த டெண்டருக்காக அப்ளை பண்ணுறோம். அப்போ அப்ளை பண்ணும்போது நம்ம முன்கூட்டியே வந்து இன்றைக்கி தான் வந்து அப்ளிகேஷனை கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம நேற்றே ஒரு டிடியை எடுத்து வச்சிருக்கக்கூடாது. எப்போ வந்து அந்த டெண்டர் நோட்டீஸை ரிலீஸ் பண்ணுறாங்களோ அன்னையிலிருந்து தான் நீங்கள் வந்து டிடி எடுக்கவே ஆரம்பிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நேஷ்னலைஸ் பேங்க், கவர்மெண்ட் பேங்காக இருக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எஸ்பிஐ பேங்க் மாதிரியான ஒரு பெரிய பேங்க்கில் தான் நீங்கள் வந்து டிடி எடுத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ப்ரைவேட் பேங்க்ஸோடது செல்லாது, அதாவது அதுக்கான மீனிங் தான் இது. அடுத்து filled in tenders duly sealed should be sent to the following address on or before. அப்போ பூர்த்தி செய்யப்பட்ட ஒப்பந்த புள்ளிகளை அப்படிங்கிற ஒரு லைன் பார்த்துருப்போம், அதே தான். அப்போ அந்த பூர்த்தி செய்யப்பட்ட ஒப்பந்த புள்ளிகளை இருபத்தி ஒன்று ஆறு இருபத்தி நாலு அன்னைக்கு சாயந்தரம் மூணு மணிக்கு உள்ள, அதே சொல்லிட்டாங்க ஆன் ஆர் பிஃபோர், அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கொடுக்கக்கூடிய அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் விஷயம். இதுவுமே பார்த்தோம் அப்படின்னா ஆஸ் பர் அவர் ஆஃபீஸ் கிளாக்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. எங்களுடைய அலுவலக கடிகார நேரப்படி அப்படிங்கிறது தான் விஷயம். ஏன்னா நம்ம அப்ளிகேஷனை அனுப்பிட்டு எனக்கு இன்னும் டைம் ஆகலை அப்படின்னு சொல்லி நம்ம நேரில் கொடுக்குறது, போஸ்ட்டில் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் பண்ணுவோம். அப்போ வந்து அவங்க ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிடுறாங்க, எங்களோட ஆஃபீஸோட கிளாக்கோட டைம் படி தான் நாங்கள் வந்து ஏற்றுப்போம் அப்படிங்கிற விஷயத்தையும் கொடுத்துட்றாங்க. சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா the envelope should be superscribed as tender for the relaying of roads in the Central Leather Research Institute campus and staff quarters. இது என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து டெண்டர் நோட்டீஸை அனுப்புகிறீங்க, அப்ளிகேஷனெல்லாம் அனுப்புகிறீங்க. அப்போ அனுப்பும்போது என்ன பண்ணணும்னா, உங்க நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த போஸ்ட் கவர் மேலே என்ன சம்மந்தப்பட்ட கவர் இது அப்படிங்கிறத வந்து எழுதி தான் அனுப்பணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ என்ன எழுதி அனுப்பணும் அப்படின்னா, relaying of roads in the Central Leather Research Institute campus and staff quarters. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த லாக்டவுனுக்கு முன்னாடியெல்லாம் பேப்பர் ரீவேல்யூஷன் போடுறோம்னா, ஓகேங்களா, அப்போ ஷார்ட்டானாக இருக்கட்டும், மற்ற டைப்ரைட்டிங்காக இருக்கட்டும், அதெல்லாம் ரீவேல்யூஷன் போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃபார்ம்ஸ் ஃபில் பண்ணி தான் அனுப்புவோம். அப்போ அந்த ஃபார்ம்ஸ் ஃபில் பண்ணி அனுப்பும்போது போஸ்ட் கவர் மேலே எது சம்மந்தப்பட்ட இந்த கவர் அப்படிங்கிறத நம்ம எழுதி தான் அனுப்புவோம். இது வந்து பழசாக நம்ம ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போல்லாம் ஆன்லைன் பண்ணிட்டாங்க, சரிங்களா? அதனால் ப்ராப்ளம் இல்லை, அது தெரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ வந்து பார்த்தோம்னா டோட்டில் நம்ம பேப்பர் ரீவேலேஷன் போட்டு வாங்குறதுக்கே கூட, அந்த பேப்பர் வாங்குறதுக்கே கூட நம்ம என்ன பண்ணியிருந்தோம், இந்த மாதிரி ஃபார்மேட்டை தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம், சரிங்களா? இது வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பழைய நோட்டிஃபிகேஷன் இருந்தால் நீங்கள் டோட் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ் ஏதாவது. சரி, அடுத்து பார்த்தோம்னா அங்கே சொன்ன அதே விஷயந்தான் இது. அட்ரஸ்ஸு அட்ரஸ் பார்த்தோம் அப்படின்னா கண்ட்ரோலர் மேலே கொடுத்துருக்கூடிய heading Central Leather Research Institute, Gandhi Nagar, அப்போ அந்த டுவெண்ட்டி ஃபைவ் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து அடையார், சென்னை. இந்த மாதிரி ஃபார்மேட் கொடுத்து நீங்கள் டேபிள் பண்ணிடுங்க. ரெண்டு பார்டராக பண்ணிடுங்க, சரிங்களா? அப்போ கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அடுத்து நம்ம அங்கே தமிழில் சொன்னால் அதே கதைகள் தான் கீழேயும். Received tenders will be open on the same day. பெறப்பட்ட ஒப்பந்த புள்ளிகள் அன்றே மாலை அப்படிங்கிற விஷயமெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதே தான் இப்போ வந்திருக்கக்கூடியது. அன்னைக்கே சாயந்தரம் நாலு மணிக்கு பிரிப்பாங்க. As per our office clock, இதையும் மென்ஷன் பண்ணிடுறாங்க. இதை நம்மளும் மென்ஷன் பண்ணிடலாம், ஓகேங்களா? அப்போ வந்து எங்களோட ஆஃபீஸ் கிளாக் டைம் படி தான் நாங்கள் பிரிப்போம் அப்படிங்கிறதும். In the presence of available tenderers, tenders கிடையாது டெண்டரர்ஸ், சரிங்களா? இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஆர் தேர் ஆத்தரைஸ்டு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், வருகை புரிந்துள்ள ஒப்பந்ததாரர்கள் அல்லது அவர்களால் அனுமதி பெற்ற பிரதிநிதிகள் முன்னிலையில் அப்படிங்கிற ஒரு லைன் பார்த்துருப்போம். அதுதான் இதுக்கு அர்த்தம். அதுக்கு அவங்க முன்னாடி வந்து என்ன பண்ணுவோம், ஓப்பன் பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா belated tenders will not be accepted at any circumstances. இப்போ காலதாமதமாக பெறப்படும் ஒப்பந்த புள்ளிகள் எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே சொல்லிடுறாங்க, எங்களோட ஆஃபீஸ் கிளாக் டைம் படி தான் நாங்கள் வந்து ரிசீவ் பண்ணிப்போம், ஓப்பன் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம். அப்போ அந்த கிளாக் டைம் முடிஞ்சது அப்படின்னா இதை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதுதான் இதுக்கு அர்த்தம். சரி, அடுத்து if the opening date as declared holiday due to unforeseen circumstances, the tenders will be received and opened on the next working day at the same time. இப்போ if the opening date as declared ஹாலிடேனா எதிர்பாராத விதமாக இந்த அப்ளிகேஷனை பிரிக்கிற நாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கே கொடுத்துருக்காங்க, ஹாலிடேவாக போயிடுது அப்படின்னா, அதாவது விடுமுறை நாளாக போயிடுது அப்படின்னா tenders will be received and opened on the next working day at the same time. அப்போது இதே ஒர்க்கிங் டைமில், சரிங்களா, இதே நாலு மணிக்கு அடுத்த வேலை நாளில் என்ன பண்ணுவோம், ரிசீவ் பண்ணிப்போம், அதே மாதிரி ஓப்பன் பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து the legal proceedings intended to this tender will be subject to jurisdiction of the High Court Chennai. இப்போது நம்ம வந்து தமிழில் ஒரு சென்டென்ஸ் பார்த்துருப்போம், சட்டப்பூர்வ நடவடிக்கைகள். இந்த டெண்டர் நோட்டீஸ் சம்மந்தப்பட்ட சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் அனைத்துமே வந்து சென்னை நீதிமன்ற எல்லைக்கு உட்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதுதான் இது.
சென்டென்ஸ் நல்லா பார்த்து படிச்சுக்கோங்க. சரி, அடுத்து the controller reserves the right to accept or reject any tender without assessing any reason. இப்போ தமிழில் பார்த்தா அதே விஷயத்த சொல்லலாமா? இப்போ பார்த்தோம் அப்படின்னா பெறப்பட்ட ஒப்பந்த புள்ளிகளை எந்த ஒரு காரணமும் கூறாமல் ஏற்றுக்கொள்ளவோ நிராகரிக்கவோ தலைமை செயலாளருக்கு உரிமை உண்டு அப்படிங்கிற மாதிரி பார்த்துருப்போம் இல்லையா? அதே தான் இங்கே இந்த கண்ட்ரோலருக்கு அதே மாதிரியான உரிமை இங்கே உண்டு. அதை வந்து எந்த காரணமும் சொல்லாமல் அதை அக்செப்ட் பண்ணிக்கவும் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கும் கண்ட்ரோலருக்கு உரிமை உண்டு அப்படிங்கிறது தான். வித்தவுட் அசஸிங் எனி ரீசன். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஃபார்மேட்டு. அடுத்து வந்து எஸ்டி சைனுக்கானது தான். அடுத்து யார் வந்து இந்த அப்ளிகேஷனை வரவேற்றாங்க அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க இல்லையா? அப்போ கண்ட்ரோலர் தான். கடைசியாகவும் வந்து பார்த்தோம்னா கொஸ்டினில் கொடுத்துருந்தாங்க கண்ட்ரோலர் அப்படிங்கிற விஷயம். அப்போது நம்ம வந்து கண்ட்ரோலர் தான் இந்த இடத்துல கொடுக்கணும். இதுதான் வந்து ஃபார்மேட். இந்த ஃபார்மேட்டில் பார்த்தோம் அப்படின்னா எதெல்லாம் ஹைலைட் பண்ணியிருக்கிறனோ அதெல்லாம் வந்து கொஸ்டினில் கொடுத்துருந்தது. சரிங்களா? அப்போ வந்து இந்த கொஸ்டின் அடுத்த கொஸ்டின் ஒன்று எடுத்துக்கிறீங்க மாடலுக்கு, அந்த கொஸ்டினில் என்னென்ன கண்டென்ட்டெல்லாம் இது மாதிரி இருக்குது அப்படிங்கிறத படித்து பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய கண்டென்ட்டு இந்த ஹைலைட் பண்ணியிருக்கக்கூடிய பிளேஸில் ரீப்ளேஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான். மற்றபடிக்கு நம்ம வந்து நார்மலாக கொடுத்துருக்கிற டெக்ஸ்டெல்லாம் நீங்கள் ஃபார்மேட் பண்ண வேண்டியது. அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் அந்த ஹைலைட் பண்ணியிருக்கிற இடத்துல வந்து அப்படியே ரீப்ளேஸ் பண்ணி எழுதி பாருங்கள். இந்த ஃபார்மேட்டை வந்து உங்கள் நோட்டில் அப்படியே எழுதுங்க. சரிங்களா? இப்போ வந்து வீடியோவை பார்த்துட்டு பிடிஎஃப் கேட்காதீங்க. பிடிஎஃப் வாங்கினீங்கன்னா அதை நம்ம எழுத மாட்டோம். எழுதுனா தான் கண்டிப்பாக இது வந்து மைண்டில் பதியும். சரிங்களா? நீங்கள் எத்தனை டைம் வந்து திரும்ப திரும்ப மனப்பாடம் பண்ணாலும் நிற்காது. பார்த்து ஒரு டைம் நோட்டில் நீட்டாக எழுதி வச்சுக்கோங்க. ஆஃப்டர் வந்து திரும்ப திரும்ப படித்து பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் இதை வந்து ரிவைஸ் பண்ணி பார்த்துருங்க. செகண்ட் பேப்பர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்மேட் வந்து உங்களுக்கு போதுமானது. இதுக்கு வந்து அவுட் ஆஃப் டுவெண்ட்டி மார்க்ஸ் ஈஸியாக வாங்கலாம். இப்படியே நீங்கள் மெதுவாக வந்து இதை வீடியோவை ஸ்டாப் பண்ணிவிட்டு என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் பொறுமையாக நீங்கள் எழுதிட்டு வந்துடுங்க. ஒரு நோட் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஈஸியாக செகண்ட் பேப்பரில் நம்ம அவுட் ஆஃப் டுவெண்ட்டி, அதே போல் மீதி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கான மார்க்ஸுமே வந்துட்டு அப்படியே நம்மளால் வாங்க முடியும். ஓகே, இவ்வளோ தான் இந்த வீடியோவில். அப்போ வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த கொஸ்டின் சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் இருந்தால் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களும் படிக்கட்டும். ஆஃப்டர் வந்து அடுத்தடுத்த செகண்ட் பேப்பர்ஸ்க்கான வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த டெண்டர் நோட்டீஸில் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டாக நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? செகண்ட் பார்ட் ஒன்று நான் கொடுக்குறேன். ஏன்னா வந்துட்டு ஒரே மாடலில் ரெண்டு ரெண்டு பார்ட்டு நான் கொடுக்குறேன். அதை எல்லாமே வந்து கண்டிப்பாக பாருங்கள். எப்பயுமே வந்து நீங்கள் இங்கிலீஷில் இருக்கக்கூடிய செகண்ட் பேப்பர் பார்க்க வர்றதுக்கு முன்னாடி தமிழில் இருக்கக்கூடிய செகண்ட் பேப்பரை ஒரு டைம் கண்டிப்பாக பாருங்கள்.
சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா தான் அங்கே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் இங்கே உங்களுக்கு புரிய வரும். அந்த வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். இந்த ரெமிட்டட் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் புதுசாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரெமிட்டட், அதே போல் வந்து earnest money, demand draft, demand draft கேள்விப்பட்டதாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி மேலே சொன்ன மாதிரியான ஒரு சில விஷயங்கள், அதே மாதிரி சூப்பர் ஸ்கிரிப்டு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்ன அர்த்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட் போட்டு இந்த பக்கமாக எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? எழுதி வச்சுட்டு அடுத்தடுத்து நீங்கள் திரும்ப திரும்ப இந்த ஸ்பெல்லிங்கை எழுதி பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் போதுமானது. மற்ற வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபர்தராக நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.